வணக்கம் நண்பர்களே, SN BAKTHITIMESக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம்.
வணக்கம் பக்தியே நிறைந்தவர்களே, SN BAKTHITIMES சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். எத்தனை திறமைகள் இருந்தாலும் புத்திசாலித்தனம் இல்லை என்றால் வாழ்க்கையில் வெற்றி பெறுவது கடினம். ஒருவரை புண்படுத்தாமல் ஒரு வார்த்தை பேசியும் எதிராளியின் வாயை மூடும் ஒரு கலை இருக்கிறது. உங்களை மற்றவர்கள் தவறாக பயன்படுத்தாமல் எப்படி வாழ்வது? இந்த வீடியோவில் உலகத்தில் உள்ள பெரும் புத்திசாலிகளும் வெற்றியாளர்களும் பின்பற்றும் பத்து ரகசியங்களை பற்றி பேசுகிறோம். இந்த ரகசியங்கள் உங்களை வீழ்த்த முயற்சிக்கும் நபர்களிடமிருந்து உங்களை பாதுகாப்பதுடன் வாழ்க்கையில் நீங்கள் விரும்பும் வெற்றியை அடையவும் உதவும். இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். இது உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒரு வழிகாட்டி. இந்த வீடியோவை பிடித்திருந்தால் லைக் செய்யவும், உங்கள் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருடன் பகிரவும். இன்னும் பல தெய்வீக மற்றும் அமானுஷ்ய கதைகளை தெரிந்து கொள்ள எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். உங்களிடம் ஒரு கேள்வி: ஒரு புத்திசாலியான மனிதனால் ஏன் எளிதில் வெற்றி பெற முடிகிறது? அவரிடம் வெறும் திறமை மட்டும் இல்லை, வாழ்க்கைக்கான சில விதிகளை அவன் அறிந்திருக்கிறான். அந்த ரகசியங்களை பற்றிதான் இந்த வீடியோவில் பேசப்போகிறோம். ரகசியம் ஒன்று: உங்கள் பலவீனங்களை ஒருபோதும் வெளிப்படுத்தாதீர்கள். நீங்கள் யாருடைய பலவீனங்களையும் கண்டறியாதீர்கள். அதே நேரத்தில் உங்களது பலவீனங்களை யாருக்கும் சொல்லாதீர்கள். காரணம், ஒரு நாள் நீங்கள் சொல்லும் அந்த பலவீனத்தை அவர்கள் உங்களுக்கு எதிராகவே பயன்படுத்தக்கூடும். அதற்கு பதிலாக உங்களது பலவீனத்தை ஒரு ரகசியமாக மாற்றி அதை உங்களது பலமாக மாற்றிக்கொள்ளுங்கள். ரகசியம் இரண்டு: சரியான நேரத்தில் சரியான வார்த்தையை பேசுங்கள். நீங்கள் பேசும் ஒவ்வொரு வார்த்தையும் ஒரு வாள் போல. அதை நீங்கள் சரியாக பயன்படுத்தினால் எதிராளியின் வாயை ஒரு நொடியில் அடைக்க முடியும். ஆனால் தவறாக பயன்படுத்தினால் அது உங்கள் வாழ்க்கையையே அழித்துவிடும். எனவே தேவையில்லாத போது பேசுவதை தவிர்த்து மிக முக்கியமான நேரத்தில் மட்டும் மிக முக்கியமான வார்த்தையை பேசுங்கள். ரகசியம் மூன்று: உங்களை நீங்களே மதியுங்கள். உங்களை நீங்கள் மதிக்கவில்லை என்றால் இந்த உலகம் உங்களை ஒருபோதும் மதிக்காது. நீங்கள் எப்போதும் மற்றவர்களுக்காக ஓடிக்கொண்டே இருந்தால் மற்றவர்கள் உங்களை தவறாக பயன்படுத்த தொடங்கிவிடுவார்கள். ஒரு நாள் நீங்கள் மதிக்கப்பட வேண்டும் என்று நினைக்கும் போது நீங்கள் வேண்டாம் என்று சொல்ல பழகிக் கொள்ள வேண்டும். அப்போதுதான் நீங்கள் மற்றவர்களால் மதிக்கப்படுவீர்கள். ரகசியம் நான்கு: எதிர்மறை கேள்விகளை புத்திசாலித்தனமாக கையாளுங்கள். ஒருவர் உங்களை அவமானப்படுத்தும் விதமாக ஒரு கேள்வியை கேட்டால் நீங்கள் கோபப்படக்கூடாது. நீங்கள் கோபப்பட்டால் அது உங்கள் தோல்வி. அதற்கு பதிலாக புத்திசாலித்தனமாக பதிலளித்து எதிராளியின் வாயை மூடுங்கள். உங்களை யாராவது நீங்கள் தோல்வி அடைந்த தலைவராய் என்று கேட்டால் சிரிப்புடன் என் வெற்றிகளை நீங்கள் கண்டிருக்க மாட்டீர்கள் போல என்று பதில் சொல்லுங்கள்.
ரகசியம் ஐந்து. யாரும் ஒரு காரணமும் இல்லாமல் உங்களுடன் இருக்க மாட்டார்கள். இந்த உண்மை கசப்பானதாக இருக்கலாம். ஆனால் யாரும் ஒரு காரணமும் இல்லாமல் உங்களுடன் இருக்க மாட்டார்கள். அவர்கள் உங்களை நாடி வருவதற்கு காரணம் அவர்களுக்கு உங்கள் உதவி, பணம் அல்லது உங்களது தொடர்புகள் தேவைப்படுகிறது. எனவே இந்த கசப்பான உண்மையை உணர்ந்து அதற்கேற்றவாறு நடந்து கொள்ளுங்கள். ரகசியம் ஆறு. வெற்றிக்கு பொறுமை அவசியம். அவசரப்படுவது எப்போதுமே தோல்வியில்தான் முடியும். ஒரு பொறுமை இல்லாதவன் அவசரமாக முடிவுகளை எடுப்பான். அப்போது அவனுக்கு நஷ்டம்தான் வரும். எனவே எந்த முடிவையும் எடுப்பதற்கு முன்பு ஒரு நிமிடம் சிந்தித்து பொறுமையாக இருங்கள். பொறுமையே வெற்றியின் திறவுகோல். ரகசியம் ஏழு. பேசுவதற்கு முன் யோசியுங்கள். உங்களது வாயிலிருந்து வரும் ஒவ்வொரு வார்த்தையும் ஒரு சக்தி வாய்ந்த ஆயுதம். அதை தவறாக பயன்படுத்தாதீர்கள். அது உங்கள் உறவுகளை பாழாக்கிவிடும். எனவே பேசுவதற்கு முன் ஒரு நிமிடம் யோசித்து பேசுங்கள். ஏனென்றால் நீங்கள் ஒரு வார்த்தை பேசிவிட்டால் அதை திரும்ப எடுக்க முடியாது. ரகசியம் எட்டு. பேசும்போது மற்றவர்களின் கண்களை பாருங்கள். நீங்கள் ஒருவரிடம் பேசும்போது அவருடைய கண்களை பாருங்கள். அது நீங்கள் உண்மையாக பேசுகிறீர்கள், மேலும் உங்களுக்குள் தன்னம்பிக்கை இருக்கிறது என்பதை உணர்த்தும். ஒரு நேர்காணலின் போது நேர்காணல் செய்பவரின் கண்களை பார்க்காமல் பேசினால் நீங்கள் பொய் சொல்கிறீர்கள் என்று அவர்கள் நினைப்பார்கள். ரகசியம் ஒன்பது. உங்களுக்கான இலக்கை நீங்களே நிர்ணயித்துக் கொள்ளாதீர்கள். உங்களுக்கு ஒரு இலக்கை, ஒரு எல்லை கோட்டை நீங்களே நிர்ணயித்துக் கொண்டால் நீங்கள் வாழ்க்கையில் எப்போதும் வளரமாட்டீர்கள். மற்றவர்கள் உங்களால் முடியாது என்று சொல்லும்போது என்னால் முடியும் என்று சொல்லுங்கள். உங்களுக்கு நீங்களே ஒரு எல்லை கோட்டை நிர்ணயித்துக் கொள்ளாதீர்கள். ரகசியம் பத்து. இலக்கு இல்லாதவர்களிடமிருந்து விலகி இருங்கள். நீங்கள் யாருடன் இருக்கிறீர்கள் என்பதை பொறுத்துதான் உங்கள் எதிர்காலம் அமையும். உங்கள் வாழ்க்கையில் எந்த இலக்கும் இல்லாதவர்களிடமிருந்து விலகி இருங்கள். ஒரு சாதாரண பறவை ஒரு நாள் ஒரு கழுகன் கூட்டத்துடன் சேரும்போது அதுவும் ஒரு கழுகனைப் போல உயர பறக்கும். இந்த பத்து ரகசியங்களும் உங்கள் வாழ்க்கையை மாற்றி வெற்றிகளை அடையும் வழியை காட்டும் என்று நம்புகிறோம். இந்த வீடியோவை பிடித்திருந்தால் லைக் செய்யவும், உங்கள் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருடன் பகிரவும். இன்னும் பல ஆன்மீகம் நிறைந்த கதைகளை தெரிந்து கொள்ள எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.